பார்க்க சாதாரண ஏழை மாதிரி தெரிகிற இந்த ஹரிஷ் எப்படி ஒரு பிரைவேட் ஜெட்டோட ஓனரா இருக்க முடியும்? தன்னோட மனைவி கிட்ட இருந்து ரெஸ்பெக்டுக்காக ஏங்கிட்டு இருக்கிற ஹரிஷ் மினிஸ்டருக்கு முன்னாடி தன்னோட மனைவியோட கௌரவத்தை எப்படி காப்பாத்தினா?
டிரைவர், சீக்கிரம் வண்டியை எடு. இந்த பேக்க கார்ல வை. எனக்கு டைம் ஆச்சு. எனக்கு ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகுது. இந்த டிரைவர் எங்க காணாம போனா? ஹரிஷையும் காலையில இருந்து காணோம். எல்லாரும் எங்க மறைஞ்சு போறாங்கன்னு தெரியல. என் டெல்லி ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னா மினிஸ்டரோட என் மீட்டிங் நடக்காது. அப்புறம் கவர்மெண்டோட பெரிய ப்ராஜெக்ட் என் கைய விட்டு போயிடும். டிரைவர்!
பாவம், அந்த டிரைவரோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அதான் நான் உன்னை போக சொன்னேன். நான் உன்னை ஏர்போர்ட்ல டிராப் பண்றேன். வா, இன்னைக்கு ஏர்போர்ட்ல நான் உன்னை விட்டுடுறேன்.
வேலை நேரத்துல எல்லாருக்கும் சாக்கு போக்கு தான் ஞாபகம் வரும். வா.
சந்தனா செல்லம், எங்க போற?
மம்மி, நான் டெல்லி போறேன். எனக்கு மந்திரியோட மீட்டிங் சக்சஸ் ஆக நீங்க ஆசீர்வதிச்சா போதும், அவ்வளவுதான்.
சந்தனா செல்லம், என் ஆசிர்வாதம் எப்பவும் உன் கூடவே இருக்கும். ஆனா ஹரிஷ் எங்க போறான்? அவனுக்கு இன்னும் வீட்ல பாத்திரங்களை கழுவுற வேலை இருக்கு.
அம்மா, நான் ஹரியை என் கூட கூட்டிட்டு போறேன். டிரைவர் லீவ்ல இருக்கான்ல, திரும்பி வந்ததும் வீட்ல இருக்கிற மீதி வேலையெல்லாம் அவன் பண்ணிடுவான். இப்ப எல்லா பாத்திரங்களையும் யூஸ் பண்ணிட்டு ஓரமா வச்சுடு. திரும்பி வந்ததும் கழுவிப்பான். பாய்மா. என்ன பண்ணிட்டு இருக்க? அசோக் கண்டிப்பா அங்க ரீச் ஆகிருப்பான். ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கு.
அசோக்கின் பெயரைக் கேட்டதும் ஹரீஷின் முகம் வெளிறிப் போனது.
வா.
Chandana, where are you? நேரத்தை பாரு, நம்ம ஃப்ளைட் மிஸ் ஆயிடும். நான் ஏர்போர்ட் லாஞ்சில் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
I know Ashok, ஆனா டிராஃபிக் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
சரி சந்தனா, சீக்கிரம் வர முயற்சி பண்ணு ப்ளீஸ்.
அவன் பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்க? ரைட் சைடுல போ. அசோக், இப்போ என்ன செய்யறது? மினிஸ்டரோட அப்பாயின்மெண்ட் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடைச்சது. கம்பெனிய மூழ்காம காப்பாத்த கடைசி வாய்ப்பையும் நாம இழந்துட்டோம்னு தோணுது.
வேற ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கா?
இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஃப்ளைட் மிஸ் ஆகிடுச்சு. அடுத்த டெல்லி ஃப்ளைட் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான். சரியான நேரத்துல டெல்லி போய் சேர்றது இம்பாசிபிள். எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சந்தனாவும் அசோக்கும் சோகமான முகத்துடன் விமான நிலையத்தில் அதே நாற்காலியில் அமர்ந்திருந்தபோது ஒரு பைலட் வந்து சந்தனா முன் நின்றார்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நீங்க சந்தனாவா?
Yes, I'm.
வாங்க, உங்க பிரைவேட் ஜெட் உங்களுக்காக காத்திருக்கு. நாங்க பத்து நிமிஷத்துல டெல்லிக்கு புறப்படுவோம்.
பிரைவேட் ஜெட்டா? ஆனா நாங்க அப்படி எந்த பிரைவேட் ஜெட்டையும் புக் பண்ணலையே. I think உங்க சைடுல ஏதோ கன்ஃபியூஷன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நோ கன்ஃபியூஷன் சார், நீங்க சொல்றது சரிதான். நீங்க புக் பண்ணல. Actually this private jet Mister Harish ராஜேஸ்வரனுக்கு சொந்தமானது. அவர் அதை சந்தனா மேடம்காக அனுப்பியிருக்கார்.
ஒரு சாதாரண தோற்றமுடைய ஹரிஷ் எப்படி ஒரு லக்ஸுரி பிராண்ட் சூட் மற்றும் பூட்ஸ் அணிந்து செக்யூரிட்டியுடன் வந்தான்?
Good morning sir.
Are you ready Chandana?
இந்த பிரைவேட் ஜெட்.
இதையெல்லாம் பத்தி அப்புறம் பேசலாம். உனக்கு லேட் ஆகுதுல்ல?
Thank you. நீங்க என் மரியாதையையும் என் கம்பெனி ரெண்டையும் மூழ்காம காப்பாத்திட்டீங்க.
It's all right. அமைதியா ஃப்ளைட்ல இருக்கிற குறை கண்டுபிடிச்சு ஜெட்ல உட்காந்து சண்டை போடு. என்னோட கடமையை நிறைவேற்றணும்ல. Let's go.
ஏன் மக்கள் இந்த ஏழை ஹரிஷை ஹரிஷ் ராஜேஸ்வரன் சார்னு கூப்பிட்டாங்க? இவரோட லைஃப் எப்படி இப்படி மாறுச்சு? நீங்க எப்போதுமே ஏழைன்னு திட்டுறவங்க கணவன் ஏன் நீங்க தங்கியிருக்கிறார்? அவரோட அக்கவுண்ட் பேலன்ஸை பார்த்ததும் ஏன் ஷாக் ஆகி நின்னுட்டு இருந்தீங்க?
என் பேச்ச கவனமா கேட்டு உன் மூளையில நல்லா ஏத்திக்கோ. வீட்டுக்கு வெளியே நீ என் புருஷன் இல்ல, என் டிரைவர். அதனால நான் உன்னை கேக்குறதுக்கு எஸ் மேம், நோ மேம்னு பதில் சொல்லணும். புரிஞ்சுதா?
எஸ் மேம், நீங்க சொல்ற மாதிரியே.
ஒருவேளை நீ தவறுதலா கூட நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமானவங்கன்னு யார்கிட்டயாவது சொல்லிட்டேனா? ஐயோ மல்ஹோத்ரா, உன் முகத்தை பாத்தா என்ன நினைப்பாரு? ஒருவேளை உன்னால இந்த Rajeswaran group of industries deal என் கைவிட்டு போயிடுமோன்னு பயமா இருக்கு.
என்னாச்சு சந்தனா? கவலையா இருக்க மாதிரி தெரியுது. எல்லாம் சரியா இருக்கா?
ஒஃபோ, என்ன தொடாத, இடியட்.
I am sorry, நான் உன்னை பத்தி கவலைப்பட்டேன்.
கவலையா? My foot. You know what? உன் அபசகுண நிழல் என் டீல் மேல விழுந்துடுச்சு. அதான் டீல் கிடைக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சந்தனா, உனக்கு ஓகேனா ஒரு வாட்டி மல்கோத்ரா கிட்ட நான் பேசி பார்க்கவா?
இந்த படிக்காதவன் சொல்றத கேளு. நீ பேசுவியா? உனக்கு என்ன தெரியும் இவ்ளோ பெரிய பிசினஸ் கான்ட்ராக்ட் பத்தி? ஏதோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு.
சந்தனா, நான் ஒரு நிமிஷம் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்.
சீக்கிரம் போ.
Thank you.
இவ்ளோ பெரிய ஹோட்டல் செக்யூரிட்டி ஏன் இந்த ஹரிஷ்க்கு சல்யூட் அடிக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
சிறிது நேரத்திற்கு பிறகு ஹரிஷ் திரும்பி வந்து காரை ஓட்டத் தொடங்கினான். அப்போது சந்தனாவின் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதை பார்த்த சந்தனா அதிர்ந்து போனாள்.
ஓ my God, Malhotra டீலுக்கு ஒத்துக்கிட்டாரு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் சந்தனா. மல்கோத்ரா உன்ன போல பிசினஸ் மற்றும் மத்த விஷயங்கள்ல இவ்ளோ புரிதல் உள்ள ஒரு பொண்ண எப்பவும் ரிஜெக்ட் பண்ண மாட்டார்னு எனக்கு அப்பவே தெரியும்.
போதும் போதும், இவ்ளோ நாடகம் தேவையில்ல. அப்புறம் அவர் மல்ஹோத்ராஜி, நாட் மல்ஹோத்ரா. இப்போ இவ்ளோ பெருமை பேச தேவையில்ல. இது எப்படி நடந்தது?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.